வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா தொழிலுக்கே போகல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆற்றுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கெண்டை, கொடுவா மீன், மடவை இந்த மாதிரி மீன்கள்லாம் எங்கள் ஆற்றுல இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம பிடிக்க போகிறோம். பாருங்கள் எப்படி பிடிக்கிறன்றதை மட்டும் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். செம ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம எப்பவுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வலையை பயன்படுத்தி சூப்பராக டிஃப்ரெண்ட்டாகவே மீன் பிடிப்போம். நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கனாலே வந்து பார்த்திங்கன்னா எல்லா மீனையுமே பிடிச்ச மாதிரி வீடியோ இருக்கும். கொஞ்ச நாள் சுத்தமாக தொழிலே சரியில்லாததுனால நம்மளால் வீடியோவே அப்லோட் பண்ண முடியல.
குறிக்கும் காட்டி வந்து உட்காந்து பார்த்தேன் நான். என்னடா அங்கே போய் இது பிடிச்சின்னு நான். நீ பண்ணதான் இந்த கன்ஃபியூஷன்.
காடேரி போட கூலியாக்கி ஏத்திக்கிற போயிடா முக்காத. இதெல்லாம் வச்சுட்டு வேலை செய்யடா.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும் இங்க? அதை கட்டி வச்சு ஒண்ணும் ஆகுதுல. ஐயா, எவ்வளவு நேரம் ஆகுது? வாங்க, வாங்க, தருமடி போறாங்க போ. ஒரு எதுவே இல்லை.
கொடுவா பாரு பேரு. ராகேஷ் பாரு, ராகேஷ் பாய் பாய் பாய்.
நீ பொறுக்க இருந்தாலும் வந்துருக்கோம்.
அவரு கீழே போய்க்கு பிடிச்சி நின்னுக்கிறேன்.
மரத்த மாத்திரா, மரத்த மாத்திரா, மாத்துடா. மரத்த மாத்து, மரத்த மாத்து.
மரத்த மாத்து, கோல யாரும் போகாத. மரத்த மாத்து, மேப்ப மேப்பு கட்டி சுத்தி அடிக்கலையே.